மகாநதி சீரியல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மகாநதி சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை இந்த ஒரு வீடியோவில் ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்துல ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க கங்கா. ஏன்னா குமரன் வந்து ஷூட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அது டிவியில் வருது. அதை பார்த்ததுமே ஃபேமிலியில் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. கங்கா இருந்துட்டு இவ்வளோ பெரிய விஷயத்த நீங்கள் பண்ணியிருக்கீங்க, ஏங்க ஒரு வார்த்தை கூட சொல்லலை, அதெல்லாம் டிவியில் நீங்கள் பார்த்து சந்தோஷப்படணும் தான் நான் எதுவுமே சொல்லலைன்றாங்க. தம்பி வேறு லெவலில் அசத்திருக்கீங்க தம்பி, உங்களை இது மாதிரி பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குன்னு சாரதா சொல்கிறாங்க. Thanks அத்தன்றாங்க. கங்கா எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கு உனக்கு? எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, நீங்களா இது அப்படின்ற அளவுக்கு நானே ஆச்சரியமாக இருந்துட்டுருக்கேன். கங்கா நான் இல்லாத வேறு யாரும், நான் தான் கங்கான்றாங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்ட்டு கங்கா ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. அப்புறம் குமரனை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. உடனே சாரதா ஏண்டி அப்படின்றாங்க. சாரி சாரிம்மா அப்படின்னு இருக்காங்க. அப்புறமா காவேரி எல்லாருமே வந்து குமரனுக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.